நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். வருமானம் அதிகரிக்க, தீராத கடன் தீர, நமக்கு வர வேண்டிய கடன் திரும்ப விரைவில் வருவதற்கும் எளிய முறை வாராகி அம்மன் வழிபாடு. வாராகி அன்னை தீய சக்திகளை அழிப்பதற்காகவே அவதரித்தவள். அன்பிற்கு உருவமே அன்னைதான். வாராகி அன்னையை நாம் அன்போடு நினைத்து வழிபட்டால் நம் துயரங்களை தீர்ப்பதற்காக வாராகி அன்னை நிச்சயம் வருவாள். அந்த வாராகி அன்னை வழிபாடை நாம் எப்படி, எந்த நேரத்தில், எந்த முறையில் செய்யலாம் அப்படின்றதான் நம்ம இன்னைக்கு பதிவுல பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் நீங்க பயனடையலாம். சேனலையும் முதல் முறையா பாக்குறீங்கன்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம சேனல் அப்லோட் பண்ற இது மாதிரி ஆன்மீக பதிவுகளோட நோட்டிபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இந்த வழிபாடை நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்றதை பார்த்துடலாம். வருமானம் அதிகரிக்கவும் கடன் தீரவும் இந்த எளிய வழிபாடை நம்ம செய்யலாம். நல்ல வருமானம் வந்தாவே நமக்கு கடன் தீர்ந்துருமே அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியா இருக்கும். சில பேருக்கு வருமானம் அதிகமாக இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்கான சூழ்நிலை அவங்களுக்கு வரவே வராது. இந்த வாராகி அம்மன் வழிபாடை செய்வதன் மூலம் நம்ம எல்லா பிரச்சனைகளும் நிவர்த்தியாகும். அந்த வழிபாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, இரண்டு சிவப்பு துணிகளை எடுத்துக்கோங்க. அந்த சிவப்பு துணியில இருபத்தி ஏழு மிளகு, ஒவ்வொரு துணியிலும் இருபத்தி ஏழு மிளகை வச்சு ஒரு கருப்பு நூலால கட்டிக்கோங்க. கட்டிட்டு அந்த மிளகை நீங்க ஒரு அகல் தீபத்துல வச்சு நல்லெண்ணெய் ஊத்தி தீபமா ஏற்றுங்க. இதை நீங்க வீட்டுல செய்யக்கூடாது, ஆலயத்துலதான் செய்யணும். பக்கத்துல உங்க வீட்டு பக்கத்துல வாராகி அம்மன் ஆலயம் இல்லைன்னா நீங்க பக்கத்துல இருக்கக்கூடிய பைரவர் ஆலயத்துக்கு சென்றும் நீங்க இந்த தீபத்தை ஏற்றலாம். இந்த வழிபாடை நீங்க வெள்ளி செவ்வாய்க்கிழமைகள்ல செஞ்சுட்டு வரலாம். ராகுகாலம் யமகண்டம் தவிர்த்துட்டு நல்ல நேரங்கள்ல உங்களுக்கு எந்த நேரம் வசதியா இருக்கோ அந்த நேரத்துல நீங்க இந்த வழிபாடை செஞ்சுட்டு வரலாம். முக்கியமா இந்த பஞ்சமி திதிகள்ல செய்வது ரொம்பவே சிறப்பானது. பஞ்சமி திதிகள்ல ஏலக்காய் மாலை சாற்றி வாராகி அம்மனை வழிபட்டால் நல்ல பலன் கிடைக்கும். தீபம் ஏற்றி எரியும் போது நீங்க தீபத்திற்கு முன்பாக நின்று நீங்கள் யாரிடம் பணம் வாங்கினீர்கள், எவ்வளவு தொகை கடன் வாங்கினீர்கள் என்பதை சொல்லி அந்த கடன் விரைவில் அடைய வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுங்கள். வருமானம் அதிகமாக வர வேண்டும் என்றும் வேண்டிக் கொள்ளுங்கள். இதை நீங்க நம்பிக்கையோடு செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த பூஜையை நீங்க கண்டிப்பா ஒன்பது வாரம் செய்யணும். அந்த ஒன்பது வாரம் முடிவதற்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். பெண்கள் வந்து இந்த செய்ய முடியாத தருணத்தை தவிர்த்துட்டு நீங்க கண்டிப்பா அதுக்கு அதன் பிறகு ஒன்பது வாரம் நீங்க தொடர்ந்து செய்யலாம். பூஜை வழிபாடை நீங்க தொடர்ந்து ஒன்பது வாரங்கள் செய்யணும். பெண்கள் வந்து செய்ய முடியாத அந்த நாட்களை தவிர்த்து நீங்க தொடர்ந்து ஒன்பது வாரம் செய்து கொள்ளலாம். நம்பிக்கையோடு இந்த பூஜையை நீங்க செய்யும் போது அந்த ஒன்பது வாரம் முடிவதற்குள்ளே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். வாராகி அம்மனுக்கு பொதுவாகவே பஞ்சமி திதிகள் ரொம்பவே உகந்தது. வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி. இந்த பஞ்சமி திதிகள்ல நீங்க வாராகி அம்மனுக்கு ஏலக்காய் மாலை சாற்றி வழிபட்டால் நல்ல பலனை பெறலாம். வாராகி அம்மனுக்கு ஏலக்காய் மாலை சாற்றியும் வழிபாடு செய்யலாம். இந்த வழிபாடும் நீங்க ஒன்பது வாரங்கள் செய்யணும். ஆலயத்துக்கு சென்றுதான் செய்யணும். பக்கத்துல வாராகி அம்மன் ஆலயம் இல்லைன்னா பைரவருடைய ஆலயத்துல சென்று நீங்க இந்த வழிபாடை செய்யலாம். கண்டிப்பா நீங்க நம்பிக்கையோடு செய்யும் போது உங்க பூஜையை முடிக்கக்கூடிய அந்த நாட்கள் முன்னாடியே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
கடன்கள் அடையும், நல்ல வருமானம் கிடைக்கும். வர வேண்டிய கடன்கள்லாம் உங்களுக்கு திரும்ப வந்து சேரும். நம்பிக்கையோடு செஞ்சு பூஜை செய்து பலனடைங்க. வாராகி அம்மன் நிச்சயமாக துணை இருந்து அருள் புரிவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்க நண்பர்கள் உறவினர்களையும் பகிர்ந்து கொள்ளுங்க, அவங்களும் பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.